பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கடந்த 23/4/2025 ஏப்ரல் மாதம் எனக்கும் பிரியாவுக்கும், என் மனைவியாக பிரியாவுக்கும் கர்த்தர் கிருபையால் திருமணம் நடைபெற்றது. வந்திருந்த அனைத்து தேவனுடைய மகிமையின் சபை சார்பாக விசுவாசிகள் அவர்களுக்கும் தேவ ஊழியர்களுக்கும் என் கர்த்தருடைய நாமத்தினால் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமணம் பதிவு செய்த ஜேசுதாஸ் ஐயா அவர்களுக்கும் சாது பவுல்வேல் ஐயா அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். தேவ ஊழியர்கள் அவர்கள் ஸ்டீஃபன் பாஸ்டர் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். வாழ்த்துதல் செய்து அளித்த அனைத்து ஊழியர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். நடத்தி வைத்த சதீஷ்குமார் பாஸ்டர், ஏஜி பாஸ்டர் அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். மோசஸ் பாஸ்டர் மோசஸ் அவர்கள் என்னுடைய மாமா மோசஸ் மதிவான் என்னுடைய மாமா அவர்களுக்கும் நன்றி சொல்கிறேன். வந்திருந்த அனைத்து விசுவாசிகளுக்கும், ஜெபித்த அனைத்து விசுவாசிகளுக்கும் நன்றி சொல்கிறேன். Thank you. கர்த்தர் நாம் பரிசுத்தப்படுவதாக.
பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த கல்யாணம் ஆரம்பத்துல இருந்து முடிய வரையும் இந்த கடவுளோட கிருபையில எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாம நல்லபடியா இந்த கல்யாணம் முடிஞ்சுது. எல்லாருடைய ஆசீர்வாதத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஆரம்பத்துல இருந்து முடியிற வரையும் என்னோட ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து இந்த கல்யாணத்தை ரொம்ப அழகா நடத்தி வச்சாங்க. இன்னைக்கு நான் வந்து ஜான் கிடியனோட ஒய்ஃபா நிக்கிறச்சு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எனக்கு இந்த ஃபேமிலிக்குள்ள வந்தது, கர்த்தரை நேசிக்கிறது எல்லாத்துலயுமே ரொம்ப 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 சந்தோஷம். வார வாரம் இதை கண்டிப்பா நாங்க ரெண்டு பேருமா சேர்ந்து வந்து இன்னொன்னு நிறைய சாதிச்சு நிறைய சாட்சிகளை சொல்லுவோம். எல்லாருடைய ஆசீர்வாதத்துக்கும் நன்றி. Thank you.